ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்னென்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன ஒரு பதிவு தான் போட போகிறேன். அது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ண தப்பு தான் நான் சொல்ல போகிறதில்ல. நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. இது எவ்வளோ நாள் போகுன்றது எனக்கு தெரில. ஆனால் வந்து போகிற வரைக்கும் இப்படியே போகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து நான் எடுக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யூடியூப் சேனல் வந்து போயிருச்சுன்னா ஒரு பிளாக் ஆகி இந்த காப்பிரைட் விழுந்து காப்பிரைட் விழுந்து அதை நான் பார்க்காம போயிருச்சு. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் நியூவாக வந்து ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அது மறுபடியும் சொல்கிறேன். DhanaAlappharaiன்னு சொல்லி நியூவாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் பேர் வந்து இதுதான். எல்லோரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைவரும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you. இப்போ நான் என்னென்னு சொல்லட்டுமா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். போட்டுகிட்டே இருக்கும்போது அது வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து காப்பிரைட் விழுந்துகிட்டே இருந்துச்சு. காப்பிரைட்டு சில விஷயம் சில வீடியோஸ்க்கு விழுவும், சில வீடியோஸ்க்கு விழுவாது. ஆனால் வந்து அது எனக்கு தெரியல. காப்பிரைட்ஸ் விழுந்தால் நான் என்ன பண்ணுவேன்னா, டிலீட் பண்ணிவிட்டு வந்து அதை அப்படியே நான் விட்டுருவேன். ஆனால் வந்து அதை அப்படி பண்ணக்கூடாதம்மா, நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு தப்பு. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணாவோ ஒரு காமெடிஸ் பண்ணாவோ அதை கொண்டு வந்து இந்த இதில் வந்து நீங்கள் போடாதீங்க. என்னோடய கருத்தை நான் இதை சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பண்ணுறது வந்து இதில் பார்த்து யூடியூப்பில் என்ன அதே வரும்ல, இன்ஸ்டாகிராம்லேயும் வரும், யூடியூப்லேயும் வரும். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பண்ணுறதை யூடியூப்பில் சர்ச் பண்ணி தேடி பார்த்து அது இதுக்கு இருந்தால் இதோட இதை எடுத்து மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. வேறு எதுவும் இல்லை. அப்படியே தூக்கி நீங்கள் இதில் போட்டிங்கன்னா காப்பிரைட் விழுந்துடும். நம்மளும் அதை கண்டுக்காமல் காப்பிரைட் வந்துச்சா நம்ம டிலீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். அதுதான் வந்து ஒரு விஷயம். ஆனால் வந்து அப்படி பண்ணக்கூடாதாம்மா. காப்பிரைட்டு நம்ம இதுலேயும் இது பண்ணி க்ரோமில் போய் நம்ம போய் அதை டெலீட் பண்ணணுமா? அதெல்லாம் அந்த ப்ராசஸ் எல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. எனக்கு இந்த நேரத்தில் மட்டும்தான் நான் இன்னும் படிச்சிருக்கலாமோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு. மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே இல்லை. நான் படிக்காதனால தான் எனக்கு எதுவுமே தெரியாமல் நான் யூடியூப்குள்ளே வந்துட்டு அதை வந்து எனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இப்படி பண்ணிட்டேன். நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பராக யூடியூப் யார் ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. என்ன காரணம்னு சொல்கிறதுனா, நான் வந்து பசங்களுக்காக ஒரு யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். பசங்களோட ஐடி போட்டு பசங்களோட அந்த ஃபோட்டோஸ் வச்சு பசங்களுக்காகன்னு சொல்லி ஒரு ஐடியை ஓப்பன் பண்ணி பண்ணேன். ஐடி அப்புறம் மொத்தமாக அந்த யூடியூபுக்கு என்னென்ன தருவாங்களோ அந்த என்ன சொல்கிறது மெயில் ஐடி அதெல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டான் என் தம்பி, மெயில் ஐடி வந்து பசங்களுக்கு போட்டு அந்த ஏஜெல்லாம் போட்டுட்டான். அப்புறம் என்ன பண்ணான், நான் அந்த ஓப்பன் பண்ணதுனால நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து பசங்களோடதும் போட்டேன், என்னோடதும் போட்டேன்.
என்னோடது போட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய தப்பு. அதுதான் அதில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதே. நம்ம வந்து பசங்களோடது மட்டும் போடுறதா இருந்தால் பசங்களோடது மட்டும் போடுங்க, பெரியவங்களது போட்டுறாதீங்க. பெரியவங்களது போடுங்க, சில இடத்துல பசங்க கூட இருக்கிற மாதிரி போடுங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாமே என்னோடது போட்டு பசங்களது பாதி பாதி போட்டு என்னோடது முழுசாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன்னா, YouTubeஇல் வந்து நம்மளுக்கு வந்து 300 சப்ஸ்கிரைப் வந்துருந்தது, 300 பக்கமாக வந்துருச்சு. அந்த ஒரு வாரத்தில் தான் நான் என்ன பண்ணிட்டேன், லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். லைவ் போட்டதுனால பார்த்திங்கன்னா அது என்னென்னா, என்னோட நான் ஓப்பன் பண்ணது பசங்களோட மெயில் ஐடி வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் வீடியோஸ் போட்டது என்னோடதை போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோ வச்சுருக்கிறதும் என்னோடதை வச்சுருக்கேன். YouTubeஇல் காட்டுற மாதிரி என்னோடய ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். தனா லைஃப் ஸ்டைல் அலப்பறைன்னு சொல்லி வச்சுட்டேன். ஆனால் வந்து அது வச்சது ரொம்ப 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 தப்பாக போச்சு, போட்டது ரொம்ப தப்பாக போச்சு. நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணுறீங்கன்னா அது பசங்களோடதுனா பசங்களோடது மட்டும் யூஸ் பண்ணுங்கள், உங்களோடதுனா உங்களோடது மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மெயில் ஐடி கொடுக்கறது உங்களோட ஏஜ் வந்து நான் 18க்கு மேலே இருக்கிறவங்க வந்து 18க்கு மேலே இருக்கிறவங்க வந்து அந்த ஏஜை வச்சு போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து லைவ் போடும்போது நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காப்பிரைட் 3 வாட்டி கொடுத்துச்சுன்னா மறுபடியும் வந்து கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்மளோட ஐடியே டோட்டலாக போயிடும். இதுதான் அதோட ப்ராசஸ்ஸு. அதனால் வந்து என்னோடய ஐடி போயிடுச்சு, மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கிளியர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க என் தம்பி. ஆனால் வந்து அது என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து நான் புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி நான் வந்து DhanaAlappharaiன்னு மட்டும் வச்சுட்டேன். என்னால் அது முடியல, என்னால் வந்து அந்த மெயில் ஐடியை வந்து மறுபடியும் நான் ரிட்டன் வந்து பண்ண முடியல. அதனால் வந்து நான் தனா மறுபடியும் வந்து ஒரு நியூவாக வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இதுதான் அதோட பிரச்சனை. நீங்களும் அது மாதிரி பண்ணிடாதீங்க. இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதனால தான் எந்த வீடியோவும் என்னால் ப்ராப்பராக போட முடியல, வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன இது நாள் வரையும் நான் சம்பாரிச்சா வச்ச அந்த திட்டு வாங்கிட்டு அந்த ஒரு இதுவும் எச்சி பேச்சு வாங்கிட்டு பண்ண அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சேன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரில, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதை பார்த்துக்கலாம். அது நம்ம இப்படியே இருந்தால் விட முடியாது, நம்ம இதையும் கடந்து போவோம்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் போவோம். இதில் அடுத்தது என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம்னு எதுவுமே தெரியாது. போகிற வரைக்கும் போவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் நியூவாக ஓப்பன் பண்ணிட்டேன். இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. பார்த்து நீங்களும் நிதானமாக யார் கரெக்டாக ஓப்பன் பண்ணுறாங்களோ அதெல்லாம் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணிக்கோங்க. அதுதான் மெயின் விஷயம், வேறு எதுவும் கிடையாது இதில் நான் சொல்கிறது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போட்டுகிட்டே இருப்பேன், நான் விட மாட்டேன், கண்டிப்பாக இதை விட மாட்டேன். இன்னும் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து கண்டிப்பாக நான் போடுவேன். அது என்ன ஆனாலும் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். எத்தனை மெயில் ஐடி எத்தனை ஒரு இது இருந்தாலும் நான் போட்டுட்டு தான் இருப்பேன், எதுக்கும் அவசர மாட்டேன். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
இதுவும் கடந்து போகும். ஓகேவா? Thank you for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும், சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நீங்களும் டயர்ட் ஆயிருவீங்க. Thank you. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய். எல்லாம் தீபாவளி எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லி மேற்கில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.